அம்மா சுசீலா வந்துட்டியம்மா? வா, இங்க வா,
வாமா வா.
வா, சுட சுட பக்கோடா திங்கலாம் வா.
உட்காரு.
என்னமோமா, இது உன் வீடு, இது உன் வீட்டு மாவு.
உன் வீட்டு என்ன?
எப்போ நாங்களே சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமா சொல்லு?
அதனால இன்னைக்கு இதெல்லாம் உனக்காக தான் செய்யறோம்.
நிஜமாவா?
ஆமாமா, இன்னையில இருந்து நீ மேஜர் ஆயிட்ட. இந்தாடி, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, சுசீலா தின்னப்புறம் தான் நாம திங்கணும். என்னடி பாக்குற? சட்டில இருந்து எடுத்து அம்மா கையில வை. வெயிடி.
ஏண்டி நாக சதுர்த்தின்னு ஊர் சுத்த போனியா? உன்னை வாசப்படி தாண்ட கூடாதுன்னு சொன்னேன்ல.
சும்மா ரெடி. அது என்ன சின்ன பாப்பா நினைச்சியா? இன்னையில இருந்து அது மேஜரு. பாரு மேஜர் அம்மா, இந்த ரெண்டு காகிதத்திலையும் கையெழுத்து போடு.
என்னது?
இது உன் ஆஸ்தியை எங்களுக்கு எழுதி தந்ததுக்கான தஸ்தாவேஜ். கொஞ்ச நேரத்துல இந்த ரெண்டு காகிதத்திலையும் கையெழுத்து போடு. இல்ல தக தகன்னு இருக்கிற இந்த நெருப்பை உன்னை திங்க வைப்ப, வயிறு வெந்து செத்துருவ.
உயிரோட இருக்கணும்னா சீக்கிரம் கையெழுத்து போடு.
என்னங்க, இவ பின்னாடி எவனோ ஒருத்தன் இருக்கான். இல்லாட்டி போனா இவளுக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வருங்க?
எவனோ ஒரு பாம்பு மந்திரவாதி இருக்கான். இல்லாட்டி போனா நேத்து அந்த பாம்பெல்லாம் நம்மள ஏன் துரத்துச்சு என்ன?
வரட்டும்டா, எந்த பாம்பு மந்திரவாதி வரான்னு பாக்குறேன். ஏய், அப்படி பார்த்தா நானே பெரிய கீரி பிள்ளை மந்திரவாதிடா. மந்திரம் போட்டேன்னா தங்கமா இருந்தாலும் தணலா மாறிடும். அவளை நெருப்பு திங்க வைக்கிறேன், நெருப்ப.
ஆம்.
அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, நெருப்புடா. ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே, தண்ணி எங்கடி? ஐயோ, மண்ணெண்ண மண்ண, வயிற்றுல மண்ணெண்ண, வாயில நெருப்பு, வயிற்றுல மண்ணெண்ண, வாயில நெருப்பு. ஐயோ எரியுதே, ஐயோ அம்மா, ஐயோ அவ்வா, இங்க இங்க.
ஐயோ,
சுசீலா, சுசீலா,
இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப ஏன் வரா?
அம்மா சுசீலா,
வாங்க.
ஜானகி அம்மா, அடே, எத்தனை நாளாச்சு உங்களை பார்த்து.
சுசீலா,
சுசிலா, போய் சுசிலா கூட்டு வாடி. போடா, இவங்களை யாருன்னு நினைச்சா? இந்த வீட்டு மகாலட்சுமி. என்னமோமா, உங்களை பார்த்து ஒரு மாமாங்கத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்னம்மா எப்படி இருக்கீங்க? நோய் நொடி இல்லாம இருக்கீங்களா?
அவ எங்கே?
வந்துரும். ஏய், சீக்கிரம் கூட்டிட்டு வாடி. அவங்க அப்பா போனதுல இருந்து அந்த பொண்ணுக்கு அதே வருத்தம் தான். நல்ல பட்டு துணி போட்டுக்கன்னா போட்டுக்காது, வயிறார தின்னுனாலும் திங்காது, நல்ல நகை போட்டுக்கனாலும் போட்டுக்காது. படுற பாட்டை என்னன்னு சொல்றது, பேசி பேசி வெறுத்து போய் விட்டுட்டோம்.
என் கண்ணு இல்ல, வா. யார் வந்திருக்கா பாரு.
என்னம்மா அப்படி பாக்குற? அவங்கள யாருன்னு நினைச்ச? உன் பாட்டிமா.
உங்க அப்பாவுக்கு சொந்த அத்தை.
பாருமா, பொண்ண பூவாட்டம் பாத்துட்டு இருக்கோம். சமையல் அறைக்குள்ள விடாம பூரா வேலையை நாங்களே செஞ்சு எங்க முகத்தை இப்படி எரிச்சிட்டு இருக்கோம்.
உங்க அப்பா மட்டும் அன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு அநியாயம் செய்யாம இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா இருந்திருக்கலாம் இல்லையா? அவர் அந்த காரியத்தை செய்யலைன்னா
மத்த விஷயங்களை எல்லாம் நாங்க பேசிக்கிறோம். முதல்ல நீங்க போய் உங்க கருகிற முகத்துக்கு மருந்து பூசிக்கங்க.
சரி.
வாமா.
என்னங்க, பட்டு போன வம்ச விருட்சம் மறுபடியும் துளிர் விட்டுடுச்சே.
துளிர் விட்டா கிள்ளி போட்டுருவோம், வளர்ந்தா வெட்டிடுவோம்.
கவலைப்படாதம்மா, உனக்கு நாங்க எல்லாம் இருக்கோம். புத்துக்கிட்ட காலையில உன்னை திட்டுறது யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன் மச்சான்.
மச்சானா?
இந்த பாழா போன தகராறு இல்லாட்டி போனா இப்போ உங்களுக்கு கல்யாணம் நடந்து பழ மாட்ட கொள்ளு பேரன பாத்திருப்பேன்.
இப்ப மட்டும் மிஞ்சி போனது என்ன இருக்கு? சுசீலாவுக்கும் உங்க ராகவனுக்கும் இப்ப கூட கல்யாணம் செஞ்சிடலாம்ல. பேரனை தூக்கி வச்சு கொஞ்சலாம்ல. நீங்க நினைச்சா செய்யலாம்ல.
ஆமா, ஏன் செய்யக்கூடாது?
பாட்டிமா, நம்ம குடும்பத்து மத்தியில தகராறு இருந்தாலும் நீ என்கிட்ட வந்திருக்க, அதே எனக்கு போதும். நடக்காததை நினைச்சு யோசிக்காத.
இனி யோசனையே இல்ல. பாட்டிமா, இப்படி ஒரு அழகான அண்ணி இருக்கிறது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அந்த சர்வாதிகார ஹிட்லரை சமாளிக்கக்கூடிய சண்டி ராணி நம்ம அண்ணி மட்டும்தான் இல்லடா?
பாம்புக்கு பால் ஊத்தாதேன்னு சொன்ன பெரிய பாச அந்த பாம்பே கும்பிட வச்சிருச்சு இந்த சின்ன மேடம்.
உறவினரா இந்த ஊருக்கு வந்தீங்க, சமந்தியாரா தான் இந்த ஊரை விட்டு போகணும்.
உன் கல்யாண தகராறுல இங்க கூட்டிட்டு வந்தேன். இவ கல்யாணத்துக்கு வழி காட்டினேன். இவ கல்யாணத்தை முடிக்க வந்த பெரிய சுமங்கலி ஆட்டம் இருக்கு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
இந்த கல்யாணம் முடியற வரைக்கும் சுசீலா யாருங்கிற விஷயம் ராகவனுக்கு தெரியவே கூடாது.
தெரிய விட மாட்டோம்.
தெரிய விட மாட்டோம்.
It's okay, நான் பின்னாடி போய்க்கிறேன், நீங்க போங்க.
வேண்டாம், நானே பின்னால போறேன், நீங்க போங்க.
இல்ல, முதல்ல வந்தது நீங்க தான், நீங்க போறதா நியாயம்.
ஆஹா,
நான் பின்னாடி போறேன்னா நீங்க மறுக்கிறீங்க, நீங்க பின்னாடி போறது எனக்கு இஷ்டம் இல்ல. ரெண்டு பேரும் பின்னாடி போகாம எப்படி தாண்டறது நீங்களே சொல்லுங்க.
ரெண்டு பேரும் ஒத்து போனா யாருமே பின்னால போகாம ரெண்டு பேரும் முன்னால போகலாம். என் கைய புடிச்சுக்குங்க.
என்ன என்ன அப்படி பாக்குற? முதல்ல நீ ஒரு அப்பாவி நான் நினைச்சேன், ஆனா நல்ல அறிவாளின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க இப்படி வந்த? ஏதாவது கேட்கணும்னு வந்தியா? கேள. அந்த பாம்பு புத்து இடிச்சணும்னு இருந்தேன், உனக்காகவே விட்டுட்டேன். நீ எப்ப வேணா வரலாம், பூஜையும் செஞ்சுக்கலாம். ஓகே?
பாம்பா?
ஆமா, அங்கதான் வாங்க
எங்க
ஏய் சொப்பி, எங்க ஓடுற?
அண்ணனை பாம்பு கடிக்க வந்துச்சான்.
பாம்பா?
தேடுங்கடா, முதல்ல ராகவா எங்க இருக்கான்னு பாருங்க.
வாங்க வா, இங்கதான் இங்கதான். எங்க
ராகவா,
அண்ணே
பாம்பு எங்க நீ?
ராகவா!
அண்ணே,
எங்கிட்ட விளையாடுற? பிறந்ததுல இந்த பாம்பு முட்டை தின்னு வளர்ந்தவன் நானு.
டேய் அங்க பாம்பு இருக்கு போதுடா, பாத்துடா.
பாம்பு ஜாக்கிரதை.
அண்ணே அண்ணே.
அம்மா தேவி, வயல்ல இருந்து பிறந்த மாப்பிள்ளை பொண்ணாட்டம் இருக்காங்கல்ல இவங்க.
இந்த முடிச்ச யாரும் அவுக்க முடியாது.
இவங்களை சேர்க்கறதுக்கு நாகம்மா தாயே வந்ததாட்டம் இருக்கு. இவங்க கல்யாணம் ஆனா நாகம்மா தாய்க்கு பவுனால படம் செஞ்சு வைக்கிறேன்.
தேவி, உனக்கு இந்த சந்தோஷம் எல்லாம் உங்க சுசீலாவ எங்க அண்ணன் மனசார விரும்புறதுனால தானே?
ஆமா,
அது சரி, நீங்க ரெண்டு பேரும் உறவினர்களா இல்ல தோழிகளா?
கடமைப்பட்ட உறவினருக, கடவுள் உருவாக்குன தோழிங்க.
ஓகே சரி, இப்ப நம்ம ரெண்டு பேர் விஷயத்தை பத்தி பேசுவோம். எனக்கு இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். நான் உன்னை என் மனசார விரும்புறேன். ஏய் தேவி, இல்ல கேக்குறதுக்கு பதில் சொல்லாம போறியே, சொல்லு தேவி, உனக்கு இஷ்டமா இல்லையா?
இந்த லொகேஷன் நல்லா இருக்கு மூர்த்தி சார்.
ஐயோ அண்ணே,
ஏய் தேவி, என்ன இந்த இடத்துல தனியா குடிச்சிட்டு இருக்க?
சும்மாதான்.
ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸ், ஜாக்கிரதை, மேல வா.
சரி விஜய், எழுந்துரு.
அம்மாடியோ, ஹிட்லர் போயிட்டாரா? சரி இப்போ சொல்லு, என்ன காதலிக்கிறியா இல்லையா சொல்லு.
ஏய் விஜய்,
பாட்டிமா, என்னால முடியாது, நீ முழுகு.
முழுகு. நானா?
முழுகுன்றல.
ஏய் விஜய், எவ்வளவு நேரம் தாண்டா குளிப்பே நீ? நம்ம தேவி எங்க?
என்னமோ நான் எங்கேயும் பார்க்கல.
காலையில கோயிலுக்கு போலான்னு சொன்ன ஆளையே காணோம். நீ பார்த்தா நான் கோயில்ல இருக்கேன்னு சொல்லு.
பாட்டிமா, இங்கேயா இருக்கீங்க? உங்களுக்காக நான் எங்கெங்கயோ தேடிட்டு இருக்கேன். வாங்க, அபிஷேகத்துக்கு நேரமாச்சு.
வா வா, நான் உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நேரம் குளிக்காத முனுசாமி, ஜலதோஷம் புடிச்சுக்கோ, சீக்கிரம் வா.
அங்க தேவி, இங்க தேவி, அங்க எப்படி போச்சு? சரி பார்க்கலாம். தேவியை தேடினா நீ எங்க வர?
நான் எங்க வடக்கு திசையில குளிச்சிட்டு இருந்தேன், நீ தெற்கு திசையில இங்க வந்து முடி பிடிச்சு இழுக்கிறியா?
எனக்கு என்ன தெரியும், தேவி இங்க முழுகுனா கண்டுபிடிக்க முடியல.
மச்சக்கண்ணியா மாறி இருக்கும். நீ தேவி பைத்தியம் பிடிச்சாலே சின்ன பாசு.
செப்பா, எப்படி போயிருப்பா?
தேவி இங்க முழுகிச்சா? அதுக்கப்புறம் எங்க போய் ஒளிஞ்சுக்கிச்சு? ஒருவேளை நம்ம தேடினா கிடைக்குமோ என்னமோ. இல்ல, தேவி கிடைச்சிருச்சு. நடமாடும் கக்கூசு. என்ன பண்ற?
திருட்டு கிடைச்சதே, சொம்ப காணா. எங்க
எங்கயா உன் சொம்பு? இப்ப பாரு நீ. சொட்ட தலையா, மொட்டை தலையா, பல்பு தலையா. ஐயோ, சொம்பு கிடைச்சிருச்சா? விடாதே, விடு, இழுக்காதே, இழுக்காதே, இழுக்காதே.